ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து யாருடைய ஜாதகத்தில் வந்து குலதெய்வ கடன் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகப்படி ராசிப்படி 5ஆம் இடம், லக்கணப்படி 5ஆம் இடம், இந்த ரெண்டுமே குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானங்கள். அப்போ இந்த ஸ்தானாதிபதியோடு போய் ராசிப்படியோ லக்கணப்படியோ 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் தொடர்பில் இருந்தால், 5ஆம் இடத்தில் 6ஆம் அதிபதி இருந்தால், 5ஆம் அதிபதி போய் 6ஆம் இடத்தில் இருந்தால் இந்த ஜாதகர் வந்து குலதெய்வ கடனை செமந்து பிறந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறதா சத்தியமான உண்மை. அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து இந்த பிறப்பின் அமைப்பில் வந்து உங்களுடைய குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கடனை நிவர்த்தி செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள், நல்ல குழந்தைகள், குழந்தை செல்வங்கள், குழந்தைகளுக்கு குழந்தைகள், உங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, பிறவி நோய் என்று சொல்லக்கூடிய கர்மா நோய் என்று சொல்லக்கூடிய கேன்சர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நோயும் தாக்காமல் இருக்கணும், நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னாலும் குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக தேவை. ஏன்னா 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதி சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கலை அப்படின்னாலே பிரச்சனை. குழந்தை பிறந்ததுன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் கடன் உருவாகுவது, குழந்தைகளுக்கு நோய் தன்மை கொடுப்பது, குழந்தை பிறந்த உடனே நோய் தன்மையில இருந்து ஹாஸ்பிட்டல் செலவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி நகர்வது, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி சேர்ந்திருக்கும் போது இந்த மாதிரி தொல்லைகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மாதிரி எதுவுமே இல்லையப்பா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா குழந்தைகள் வளர்ந்து வர்ற காலங்களில் அது வேலை வாய்ப்புக்காக கடந்து அல்லோலப்பட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் வேலையில் வந்து மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா இந்த குழந்தை மட்டும் மாதம் 20,000 தாளம் போட்டுட்டு இருக்கோம். இது போல சூழலும் உருவாகும். அப்போ நல்ல குழந்தைகள், குழந்தைகளுக்கு நோய் இல்லாத வாழ்க்கை, உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாழ்க்கை, இது எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக சப்போர்ட் பண்ண வேண்டும். அப்போ குலதெய்வம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த 6ஆம் அதிபதி, அந்த குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானங்கள், அந்த கிரகங்களோட 6ஆம் அதிபதி தொடர்பில் இருக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தோட கடனை நீங்கள் நிவர்த்தி செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து இந்த 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் யோகமான பலனை கொடுப்பாங்க. ஏன் ஏன் அப்படிங்கிற கேள்வி வந்துடும். அடுத்த கேள்வி, 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வம், 6ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய கடன், உங்கள் குலதெய்வ கடன். என்ன கடன்? அந்த குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி சனி பகவானா வந்தால் முடி காணிக்கை கொடுப்பதும், கேது பகவான் தொடர்பு கொண்டால், ராகு கேது தொடர்பு கொண்டால் முடி காணிக்கை கொடுப்பதும், அதே சமயத்தில் 10ஆம் அதிபதி தொடர்பு கொண்டால் முடி காணிக்கை கொடுப்பதும், 8ஆம் அதிபதி தொடர்பு கொண்டால் நீங்கள் வந்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதும், 7ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டால் திருமணம் நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் முடி காணிக்கை கொடுப்பதும், இப்படி எண்ணற்ற விஷயங்களை உங்கள் ஜாதகப்படி நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதான் இந்த கர்மா.
இந்த கர்மாவை நீங்கள் சரியாக கழிக்கும் பொழுது தான், உங்கள் பிறவி கடனை வருஷந்தோறும் கழிக்கும் பொழுது தான். ஒரு நாள் போய் பிறந்த உடனே போய் குலதெய்வம் கோயிலில் போய் காது குத்துனாங்க, மொட்டையை போட்டாங்க, அங்கே பட்டெடு சாத்தணும், நாங்கள் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா உங்க கடன் தீருமான்னா தீரவே தீராது. ஏன்னா இது பிறவி கடன். பிறவியில் இந்த உங்கள் பிறப்பில் வந்து உங்கள் ஜனன பூமியில் நீங்கள் எப்போ பிறந்து வந்தீங்களோ அந்த நிமிஷத்துலேருந்து எப்போ இந்த பூமியை விட்டு நம்ம வெளியே போகிறோமோ அந்த காலம் வரை நீங்கள் வருஷந்தோறும் உங்களுடைய கடனை நீங்கள் செலுத்த வேண்டும் குலதெய்வத்திற்கு. அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் தன்மையை வச்சு தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை எடுக்க முடியும். பொதுவான பரிகாரத்தை வச்சு நீங்கள் செஞ்சு வாழ்க்கை ஜெயிக்க முடியாது. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து அந்த அஞ்சாம் அதிபதி யார் தொடர்பில் இருக்கிறார், அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, நீங்கள் எந்தெந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும், என்னென்ன பொருள்களை நீங்கள் காணிக்கையாக அந்த கோவிலுக்கு வாங்கி வைக்க வேண்டும், முடி காணிக்கையா நீங்கள் முடி சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் காணிக்கை கொடுக்கணுமா, அல்லது உங்கள் உழைப்பில் ஒரு பகுதியை கொடுக்கணுமா, அல்லது நீங்கள் வந்து மெட்டல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி வைக்கணுமா, மரம் செடி கொடி சம்பந்தப்பட்ட விஷயத்தை கோவிலில் கொண்டு போய் நட்டு வைக்கணுமா, இல்லை கிடா வெட்டி பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் தன்மையை வச்சு தான் தெள்ள தெளிவாக எடுக்க முடியும். அடியனால் முடியுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக முடியும். என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய அந்த அருள்வாக்கால தெளிவாக என்னால் சொல்ல முடியும். உங்களுடைய கர்மா என்ன, நீங்கள் இந்த குலதெய்வத்திற்கு வருஷந்தோறும் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், பரிகாரம் அப்படின்னு சொல்கிறத விட என்ன என்ன கடனை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும், மொட்டை போடணுமா அல்லது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகத்தின் தன்மை வச்சு தான் சொல்ல முடியும். சரி, இந்த குலதெய்வ கடனை நீங்கள் நிவர்த்தி செய்தனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்ன? நல்ல குழந்தைகள், அதிர்ஷ்டமான குழந்தைகள், குழந்தை இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான குழந்தை, குழந்தை இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு இல்லாத சூழல், அதே குழந்தைகள் வளர்ந்து வர காலகட்டங்களில் நல்ல வேலை வாய்ப்புகள், உங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள், கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை இருந்துட்டு கடன் இல்லாத வாழ்க்கை இருந்து அப்படின்னாலே நீங்கள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச காசெல்லாம் உங்கள் வீட்டில் தான் இருக்கும், வெளியே போகவே போகாது. அப்போ இது போன்ற விஷயத்தில் வந்து நம்ம கரெக்டாக துல்லியமாக உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் அந்த பரிகாரத்தை அந்த குலதெய்வம் கோயிலில் போய் செய்யும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். வருஷந்தோறும் செய்ய வேண்டும். ஏன் வருஷந்தோறும் செய்ய வேண்டும்? ஒரு வீட்டு லோன் வாங்குகிறோம், ஒரு இஎம்ஐ கட்டுறோம், மாதம் மாதம் கட்டுறோம், லோன் கட்டுறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க, பிறந்து ஒரு 70 வருஷம் இருக்கிறீங்கன்னா 70 வருஷமும் நீங்கள் வருஷா வருஷம் வருஷா வருஷம் அந்த குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் உங்கள் கடனை, அந்த வருஷ கடனை நீங்கள் வந்து இஎம்ஐயாக நீங்கள் கட்டி கொண்டே வர வேண்டும். வரும்பொழுது தான் உங்களுக்கு வந்து வட்டிக்கு மேலே வட்டி ஏறாது, வட்டி குட்டி போடாது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் கடன்லேயே நீங்கள் தத்தளிக்கிற சூழல் இருக்கும். நீங்கள் மட்டும் தத்தளிச்சா பரவாயில்லை, நம்மளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் கடன்லேயே உருவாகிரும். உங்களுக்கு நோய் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது உருவாச்சு அப்படின்னாச்சுன்னா அதுக்கு நிவர்த்திக்கு நீங்கள் குலதெய்வத்தை தான் நாடி போகங்கிற சூழ்நிலையும் உருவாகும். அப்போ இது போன்ற அமைப்புகள்லாம் வராமல் இருக்கணும்னா குலதெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிக்க வேண்டும், அதுக்குண்டான கடனை நீங்கள் செலுத்த வேண்டும். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. நீங்கள் எங்கே வேணாலும் சுற்றி அடித்து பாருங்க, கடைசியில் இந்த மையப்புள்ள தான் வந்து நிற்கும்.
சரி, குலதெய்வத்துக்கு செஞ்சிடலாம் அப்பா, நீ சொன்ன மாதிரி எல்லாம் ஓகே, குலதெய்வம் செஞ்சிடலாம். எந்த குலதெய்வத்தை செய்யணும்? குலதெய்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குலதெய்வம் அப்படின்னு உடனே அப்பா வழி குலதெய்வம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓடுறீங்க. தப்பு இல்லை, அப்பா வழி குலதெய்வம் தான் உண்மை. ஆனால் உங்கள் ஜாதகப்படி அந்த குலதெய்வத்திற்கு உண்டான கிரகம் வந்து அப்பா வழி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்தானத்தோட தொடர்புல இருக்குதா அல்லது அம்மா வழி குலதெய்வ ஸ்தானத்தோட தொடர்புல இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சு செய்யணும் முதல்ல. ஏன்னா அப்பா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை கெட்டினதுக்கு அப்புறம் நீங்கள் பிறக்கிறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது உடனே அப்பாவை சார்ந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து உள்ளே வந்துடுறீங்க, கரெக்டு. அப்போ உங்கள் அம்மா கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால் ஒரு 20-25 வருஷமாக ஒரு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுருப்பாங்களே, அந்த குலதெய்வத்தை வந்து மறந்துட்டு வந்துடுறதா? இல்லை. உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானாதிபதியோடு நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் தொடர்பில் இருந்தால் நீங்கள் தாய் வழியில் உள்ள குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் இந்த கடனை செலுத்தும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். தவறாக போய் நீங்கள் அப்பா வழியில் போய் நீங்கள் போய் இந்த கடனை செலுத்துனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கடன் கழியாது. ஏன்னா நீங்கள் வந்து எந்த பேங்கில் கடன் வாங்கியிருக்கீங்களோ, எந்த பேங்குக்காரன் உங்களுக்கு கடன் கொடுத்துருக்குறாங்களோ அவங்கக்கிட்ட போய் நீங்கள் இஎம்ஐ செலுத்தினா தான் கணக்கில் வர வைக்கப்படுமே தவிர சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃபைனான்ஸ் கார்ட்டை கொண்டு போய் காசை கொடுத்துட்டு நான் மாதம் மாதம் நான் பணம் கட்டிட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இந்த பிரபஞ்சத்தில் எடுபடாது, இந்த கணக்கில் வந்து ஏடாகாது, உங்கள் பணம் இப்படி வெளியே போக ஆரம்பிச்சிடும். இதுதான் உண்மை. இதை அப்படியே நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போ அஞ்சாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் நீங்கள் அப்பா வழி குலதெய்வத்தில் உள்ள அந்த தெய்வத்திற்கு உங்கள் கடனை செலுத்த வேண்டும். அதே ஐந்தாம் இடத்துல வந்து ஒன்பதாம் அதிபதி இருந்தாலும் இந்த அமைப்பு தான். அதே ஐந்தாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருந்தால், சரிங்களா, நாலாம் இடத்தில் இருந்தால் நீங்கள் தாய் வழியில் உள்ள குலதெய்வத்து கோவிலில் போய் தான் நீங்கள் வழிபாடு செஞ்சே ஆக வேண்டும். அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த பரிகாரம் இந்த வழிபாடு முறைகளை செய்யறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் முயற்சி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை போய் குலதெய்வம் அப்பாவளி குலதெய்வம் கோவிலில் போய் சாமி கும்பிட்டுவாங்க, எனக்கு இந்த விஷயம் வேணும் நடத்தி கொடுங்க அப்படின்ட்டு ஒரு மாதம் டைம் எடுத்து பாருங்க. நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துட்டு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அப்பா வழியும் தேர்ந்தெடுத்துக்குங்க. அதே சமயத்தில் உங்கள் ஜாதகப்படி நாலாம் இடத்துல போய் அது அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா தாய் வழி குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு பாருங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது கடவுளே, எனக்கு இதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பா, நான் வந்து உனக்கு அடுத்தடுத்த விஷயத்தை நான் செய்கிறேன்னு கேட்டு பாருங்க. நீங்கள் எப்போ போய் அந்த குலதெய்வம் கோயில் வாசலில் காலை வைக்கிறீங்களோ அப்போவுமே உங்கள் கடனுக்கு உண்டான விஷயத்தை அங்கே நிவர்த்தி கொடுக்கறதுக்கு அந்த தெய்வம் ஓடி வந்துடும். ஏன்னா உங்கள் ஜாதகப்படி அந்த கிரகத்தன்மை அங்கே போன உடனே செயல்படும். செயல்பட்ட உடனே அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வந்து நான் உனக்கு இந்த நான் இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக ஒரு மாதத்துக்குள்ள நீ கேட்ட விஷயத்தை நான் உனக்கு அரங்கேற்றம் பண்ணி தரேன், இந்த வருஷத்துலேருந்து கடனை நிவர்த்தி பண்ணி கொடு அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லும். நீங்கள் புரிஞ்சு பாருங்க, தெளிவாக புரியும்.
பிறந்து 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷமா அப்பா வழி குலதெய்வத்தையே வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். உங்கள் ஜாதகப்படி 4ஆம் 5ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறார், 6ஆம் அதிபதி சேர்ந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது நீங்கள் அப்பா வழி குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டே இருப்பீங்க. 25 வருஷமா கஷ்டம் கஷ்டம் நஷ்டம் கஷ்டம் கஷ்டம், இதை தவிர வேற ஒன்றுமே சந்திக்கலை. அப்போ 25 வருஷமா சாமி கும்பிட்டுட்டு இருக்கமே, அந்த சாமி பொய்யா? சாமி பொய் இல்லை, நீங்கள் வழிபாடு செஞ்ச முறை பொய், அது தவறு. ஏன்னா உங்கள் ஜாதகப்படி அந்த குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாய் வழி குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் போய் விளையாட்டு போல போயிட்டு வந்திருப்பீங்க, யதார்த்தமாக போய் சாமி கும்பிட்டு வந்திருப்பீங்க. அந்த காலகட்டங்கள் பாருங்கள், அந்த வருஷங்கள் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், சிறப்பாக இருந்திருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுத்துக்கலாம். போன உடனே போய் மொட்டை போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எப்பா இந்த மாதிரி என் ஜாதகத்தில் இருக்குது, எனக்கு எதுன்னு ஒரு குழப்பமா இருக்குது, நீதானா எனக்கு உன்னுடைய கடனை நான் உனக்கு நான் கடன் செலுத்தணுமா, இல்லை எங்கள் அப்பா வழியா அப்படிங்கிறது எனக்கு குழப்பம் இருக்குது, வந்து கையெடுத்து வணங்கிட்டு போகிறேன், எனக்கு இந்த விஷயம் வேணும், நீ இருந்தால் செஞ்சு கொடு, நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு வாங்க. உங்கள் ஜாதகப்படி என்ன அமைப்பு இருக்கோ அந்த தெய்வங்கள் தான் வந்து நிற்குமே தவிர இல்லாத ஒரு தெய்வங்கள் உங்கள் ஜாதகத்தில் வந்து நிற்காது. உங்களுக்கு அம்மா வழியில உள்ள தெய்வம் தான் உங்களுக்கு காப்பாற்றணும் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல இருக்கும் பட்சத்தில் நீங்க அப்பா வழியில போய் உள்ள தெய்வத்தை போய் நீங்க கெட்டியா பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அதனால கடன் சார்ந்த விஷயங்கள் உருவாகுமே தவிர உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்காது. அடியேன் உணர்ந்த விஷயம். என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அணுவணுவாக அணுவணுவாக சொல்லி கொடுக்குற விஷயமே இந்த மாதிரி சூட்சமான விஷயம்தான். எல்லாரும் குலதெய்வம் அப்படின்னா நேரே ஓடி போய் அப்பா வழி குலதெய்வத்தை தான் கெட்டியா பிடிச்சிக்கிறோம். தப்பு இல்லை, அப்பா வழி குலதெய்வத்தையும் பிடிக்கணும். ஆனால் உங்கள் ஜாதகப்படி அந்த அப்பா வழி குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து அந்த குலதெய்வ ஸ்தானாதிபதி போய் 9ஆம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் அது சப்போர்ட் பண்ணும், உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும். இல்லைன்னா கர்மா கழியாது. நீங்கள் போறீங்க வர்றீங்க அவ்வளோதான், அதோட இந்த டீலிங்கோடு நின்று போகும். உங்கள் கடன் கழியணும்ல, கர்மா கழியணும்ல, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்ல. அதுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் தன்மையை நீங்கள் அறிஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது என்ன கடனாக செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன். நீங்கள் இந்த பூமியில நீங்கள் வாங்கக்கூடிய இந்த ஜனன பூமியில இந்த பிரபஞ்சத்துல நீங்கள் வேலையாக செய்து கடனாக என்னென்ன கடனாக வாங்குறீங்களோ அதிலெல்லாம் ஒவ்வொரு சிறு தொகையை கோவில் உண்டியல்ல போடுறதா நீங்க நினைக்கிறது வந்து ஒரு கடன். வேலைக்கு போகிறோம், மாதம் ஒரு 10,000 சம்பாதிக்கிறோம், ஒரு 100 ரூபா குலதெய்வத்துக்கு. நீங்கள் ஒரு 10,000 கடன் வாங்குறோம், அந்த கடனை அடைக்கிறதுக்காக குலதெய்வத்துக்கு ஒரு 100 ரூபா கடன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வச்சு அந்த குலதெய்வத்துக்கு செய்யலாம். இது வந்து பொதுவான கணக்கு. ஆனால் அந்த 6ஆம் அதிபதியை என்னென்ன கிரகங்கள் பார்க்குது, அந்த கிரகங்கள் வந்து இந்த ஜாதகப்படி நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூத தத்துவப்படி என்ன அமைப்பில் இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் அந்த கடனை செலுத்தும் போது என்ன ஆகுன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து இந்த கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கொடுக்கும். இந்த குலதெய்வம் ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரங்களை அள்ளி கொடுக்கும். என் மகன் வந்துட்டான், என் கடனை அடைச்சிட்டே இருக்கிறான், உனக்கு என்னடா வேணும், நான் தாரண்டா உனக்குன்னு சொல்லி அந்த தெய்வம் வந்து நிற்குமே தவிர நீங்கள் கடனை அடைக்காமல் போய் நீங்கள் கேட்கும்போது ஒரு எந்த விஷயமும் கிடைக்காது.
ஒரு ஆட்டை வரவு செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு 20,000 வாங்கிட்டோம், கடன் அடைக்கிறதுக்கு முன்னால் போய் எனக்கு மேற்படி ஒரு 50,000 கொடுங்கன்னா அந்த ஆள் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பழைய கணக்கை முடிச்சு விடப்பா தாரேன் அப்படிம்பாங்க. இதுதான் தெய்வங்களும். அப்போ உங்களுடைய பிறவி கர்மா என்ன? மொட்டை போடணுமா? முடிகாணிக்கு மொட்டை போட்டு வழிபாடு செய்கிறதா, இல்லை ஆயுதங்கள் எடுத்து வைக்கிறதா, இல்லை என்ன செய்யணும்? பூஜை போடுறதா, பொங்கல் வைக்கிறதா, கோவில் எடுத்து கட்டுறதா, கோவிலை சுத்தம் பண்ணுறதா, கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அருவா கம்பு கத்தி வேலு போன்ற ஆயுதங்கள் வைப்பதா, கோவிலை வந்து சீரமைச்சு கொடுக்குறதா, சாமி சிலை உருவம் பிடிச்சி வைப்பதா, என்ன செய்யணும், கிடா வெட்டணுமா, என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள் சுட்டி காட்டும். 10ஆம் அதிபதி தொடர்பு வந்தால் மொட்டை போட்டே ஆகணும். இதுதான் உண்மை. அது தாய் வழி குலதெய்வமோ அப்பா வழி குலதெய்வமோ அப்படிங்கிறது ஜாதகத்தை பொறுத்தது. பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கல்யாணம் முடியறதுக்கு முன்னால் அம்மா பின்னாலே போய் அம்மா வழிபாடு செஞ்ச எல்லா குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சிருப்போம். குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட்டுருப்போம். எனக்கு நல்ல கணவர் வேணும், நல்ல மகன், நல்ல குழந்தை பிறக்கணும், நான் நல்லா இருக்கணும், சொத்து சுகத்தோடு சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படணும்னு சொல்லி அந்த குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட்டுருப்போம். அந்த குலதெய்வமும் உனக்கு ஆசி வாங்கிட்டேன்னு சொல்லி நல்ல நல்ல கணவரை அமைச்சு கொடுத்துருக்கோம். கணவரை அமைச்சு கொடுத்த அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் காலகட்டத்தில் குழந்தைகள் பிறந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னாச்சுன்னா, அவ கணவர் வழியில் உள்ள குலதெய்வத்தையே நம்ம கெட்டியாக பிடிச்சிட்டு போயிட்டே இருப்போம். இதுக்கு முன்னால் கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும்னு எந்த தெய்வத்தை கேட்டோமோ அந்த தெய்வத்தை மறந்துடுவோம். எந்த தெய்வத்திட்ட போய் ஒரு படிப்பு விஷயத்துக்காக நம்ம கேட்டு மண்டாடி நல்ல மார்க் வாங்கணும்னு சொல்லி நம்ம வந்து தெய்வத்தை கேட்டிருப்போம், அந்த தெய்வத்தையும் மறந்துட்டு நம்ம இதை மட்டுமே கேட்கும்போது என்ன ஆகுன்னா, ஏன்னா நேற்று வர வந்து என் காலில் விழுந்து கிடந்து இப்படி கும்பிட்டியாடா, இன்னைக்கு நான் அவ்வளோ விஷயத்தை கொடுத்தேனே, ஜஸ்ட் ஒரு கல்யாணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அரங்கேறின உடனே என்ன மறந்துட்டா பார்த்தியா, இரு இரு உனக்கு தனியாக ஆப்பு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த தெய்வங்கள் என்ன பண்ணும் அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஜாதகத்தில் வந்து 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் சேர்க்கை பெற்று அது 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தோட தொடர்பில் வந்துடும். அப்போ தாய் வழி குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சாதான் இந்த குழந்தைக்கு நீங்கள் எல்லா விஷயத்தையும் அடைய முடியும் அப்படிங்கிறத இந்த குலதெய்வம் சூட்சமாக உணர்த்தி விட்டு போயிடும். இதுதான் உண்மை. செக் பண்ணி பாருங்க, தெரியும் கரெக்டாக. உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அது அப்படி குலதெய்வ ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து உங்கள் குழந்தை ஜாதகத்துல அப்படி தெளிவாக இருக்கும். நீங்கள் தாய் வழி குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இப்போ நான் 5ஆம் இடத்தோடு 6ஆம் இடத்தை 5ஆம் அதிபதியோடு 6ஆம் அதிபதி தொடர்பில் இருக்கும் பொழுது அந்த கிரகத்தோடு 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சம்பந்தப்பட்டு இருக்கும் அன்பர்கள் வந்து அப்பா வழி குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம், அம்மா வழி குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டார்னா 2 கோயிலையும் மாறி மாறி நீங்கள் முடிக்காணிக்க கொடுக்கலாம். உங்கள் 6ஆம் அதிபதி சம்மந்தப்பட்ட 2 கோயிலையும் உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை எடுத்து வச்சு 2 கோயிலுக்கும் தானம் அந்த கடன் செலுத்திட்டு வந்துகிட்டே இருக்கணும். இப்படித்தான் நீங்கள் வந்து கரெக்டாக கையில் பிடிக்கணுமே தவிர, ஏனோ போனோம் குலதெய்வம் கோயிலில் போய் நான் கிடா வெட்டினேன், பொங்கலை வச்சேன், என்னப்பா செய்யறது, கிடா வெட்டிட்டு வந்து தான் வந்தேன், வந்ததுலேருந்து இங்கே வாழ்க்கையில் வந்து ஒரே போராட்டமாக இருக்குது, தொழில் ஒரே நஷ்டமாக இருக்குது, ஏன்னு தெரில அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புறதை நிறைய பேரை பார்க்குறோம் பார்த்தீங்களா. நானே போய் அதை அனுபவிச்சிருக்கிறேன்ல, அனுபவிச்சதுனால தான் இவ்வளோ தெள்ள தெளிவாக நான் உங்களுக்கு இவ்வளோ ஆழமாக நான் யோசிச்சு சொல்கிறேன் உங்களுக்கு.
நானே குலதெய்வம் கோயிலில் போய் எந்த குலதெய்வம் எங்கள் குலதெய்வம் அப்படிங்கிற தெரிஞ்சு அந்த குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு படாத பாடுபட்டு நொந்து நூலாவி, ஏன் நான் நொந்து நூலானேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா, எனக்கு வந்து 3க்கும் 4க்கும் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, பிரபஞ்ச அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில், சிம்ம ராசி பிரபஞ்ச அமைப்புப்படி குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம். அப்போ 3ஆம் இடம் 4ஆம் இடம் சம்மந்தப்பட, 3ஆம் இடம் மாதகம், 4ஆம் இடம் தாய், தாய் சம்மந்தப்பட்ட அமைப்புக்கு அங்கே உள்ளே வந்தாச்சு. அதே சமயத்தில் என்னுடைய ராசி லக்கணப்படி 2க்கு 5 கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் 8ல் மறைகிறார். சரிங்களா? ராகு பகவான் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார். மறைமுகமாக பரிவர்த்தனையாக சனி பகவானை பார்வை செய்கிறார். அப்போ எனக்கு அப்பாவளி குலதெய்வம் கோயில் போனால் எனக்கு பிரச்சனை வருமானா உயிர் போகிற அளவுக்கு கண்டங்களை உருவாச்சு, நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். அப்போ அப்பாவளி குலதெய்வம் எனக்கு ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு அப்பாவளி குலதெய்வம் அப்படிங்கிறது எனக்கு செட் ஆகாது. அப்போ நான் யாரை வழிபாடு செய்யணும்? அந்த 8ல் குரு பகவான் இருக்கான்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டினா 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அது 5ஆம் இடத்துல இருக்குது. அது எனக்கு ராசி லக்கணப்படி 8ஆம் இடமாக வருது. அப்போ அம்மா வழியில் உள்ள குலதெய்வத்தை போய் நான் பிடிக்கும்போது என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கடனும் அடபடும், தீர்க்க ஆயுள் உருவாகும். குழந்தைகள் ஸ்தானத்திற்கு அவர் கேந்திரத்தில் இருக்கிறார். குழந்தைகளுக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கை, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே எனக்கு இப்படித்தான் கிடைக்குமே தவிர நான் போய் அப்பாவளி குலதெய்வத்தை போய் நான் வழிபாடு செஞ்சேன் அப்படின்னாச்சுன்னா ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு 2 அடி அடிச்சு விடுவேன். ஏன்டா அங்கே வராத, ஓடிப்போ, உன்னை கண்டா எனக்கு பிடிக்கல, உன் மூஞ்ச பார்த்தா எரிச்சலாக வருது. ஏன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா கிரகங்கள் வந்து என்ன அமைப்பில் இருக்கோ அதை போய் நீங்கள் அப்படியே நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஜெயிக்க முடியும், அதை மாற்றி செய்ய முடியாது. அப்போ சில பேர் பார்த்த உடனே நல்ல அன்பாக பேசணும்னு தோணும், சில பேரை பார்த்த உடனே நல்லா பேசணும்னு தோணும், சில பேரை பார்த்தா அவங்க கூடவே இருக்கணும்னு தோணும். ஆண் பெண் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் உள்பட எல்லாம் கலந்து பாருங்க, புரிஞ்சிடும். சில பேரை பார்த்தா தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கணும்னு தோணும் பார்த்தீங்களா? இதெல்லாம் ஏன் தோணுது? கிரகங்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களும் நம்மளுடைய ஜாதகத்திலையும் இருக்கிற கிரகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்கும்போது தான் அந்த கோபங்கள் ஏற்படும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து அப்பா வழி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ள கிரகங்கள் வந்து அங்கங்கே சின்ன பின்னமாய் செதறி போய் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஏற்குமாறாக இருக்கும்போது நீங்கள் அங்கே போனால் அந்த சாமிக்கு உங்களை பார்த்தா எரிச்சல் வரும். எரிச்சல் அவருக்கு சாமிக்கு வருதோ இல்லையோ அந்த கிரகங்களுக்கு எரிச்சல் வரும். அப்போ ஏன்டா உனக்கு தான் அங்கே வர அனுமதி இல்லையே, நீ என்ன அங்கேருந்து வண்டி கட்டிட்டு வந்துட்டியா அங்கேருந்து அப்படின்னு சொல்லி ஒரு தடவை வரும்போது 2 அடி அடிச்சு விடுவாங்க, ஓடிப்போ அந்த பக்கம் வராத ஓடுறா அப்படின்ட்டு. நம்ம அதையும் தாண்டி மறுபடியும் போகும்போது என்ன ஆகுன்னா, நீ சொன்னால் கேட்க மாட்டா, ஒரு காட்டு காடி வரும்னு சொல்லி தொழிலில் ஒரு இலக்கலை, தொழிலில் வந்து ஒரு இழுப்பு சொல்லுவார், தொழில் நஷ்டத்தை நோக்கி நகரும். அப்போ நம்ம புத்தியோடு இருக்கிறவங்க என்ன செய்வோம், என்ன இந்த கோயிலுக்கு போனால் ஒரே கடனாகுது, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்காமல் மறுபடியும் மறுபடியும் நம்ம போய் போய் அங்கே போய் நம்ம வந்து கடனை உருவாக்கி வந்துக்கிட்டே இருப்போம். இதுதான் சத்தியம்.
ஒரு தடவை குலதெய்வம் கோயில் போயிருக்கிறேன், எங்கள் வீட்டு நாய் செத்து போச்சு. சரிங்களா? ஒரு தடவை குலதெய்வம் கோயில், ரெண்டாவது தடவை குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்திருக்கிறேன். ஃபஸ்ட் தடவை குலதெய்வம் போயிட்டு வந்திருக்கேன், தொழில் நஷ்டமாகுது. இரண்டாவது தடவை போகும்போது சாமி கும்பிட்டு வந்திருக்கிறேன், எங்கள் வீட்டு நாய் செத்து போச்சு. மூணாவது தடவை போய் சாமி கும்பிட்டு வரேன், என் உயிர் போகாமல் இருந்தது மிச்சம். சரிங்களா? இதை வச்சு தான் யோசிக்கிறேன். அப்போ குலதெய்வம் அப்படிங்கிறது அந்த தெய்வம் இல்லையா இல்லையான்னு கேட்கக்கூடாது. அந்த குலதெய்வம் சத்தியமான தெய்வம். அந்த குலதெய்வத்துக்கு 50 வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க. 50 வீட்டுக்காரங்களும் கழுத்தில் செயின் அப்படி இப்படின்னு போட்டு ஏக போக ஜெகஜோதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு அந்த தெய்வம் சப்போர்ட் இல்லை. ஏன்னா என்னுடைய ஜாதகப்படி எனக்கு வந்து அம்மா வழியில் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சால் சிறப்பு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதை வச்சு தான் நான் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கும் போது குலதெய்வம் கோயிலுக்கு போனால் ஏன் பிரச்சனை வருது? அப்போ நம்ம குலதெய்வமே இல்லையா? அப்போ நம்மளை தண்ணி தெளிச்சு விட்டாங்களா? போச்சா அப்படியா? நம்ம போச்சா முடிஞ்சு போச்சா அப்படின்னு நினைக்கக்கூடாது. குலதெய்வத்திற்கு உண்டான கிரகம் வந்து மறைஞ்சிருக்கும் பொழுது, அங்கே என்னென்ன கிரகங்கள் தொடர்புல இருக்கும் பொழுது, அந்தந்த எந்த கிரகங்கள் தொடர்புல இருக்குதோ அந்தந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ள தெய்வத்தை போய் நம்ம பிடிக்கும் போது தான் கிரகங்கள் வந்து தோள் மேலே கை போட்டு, டேய் கூட்டு வந்துட்டேன்டா, உன் கடனை நிவர்த்தி பண்ணிக்க, கொடுக்குற கொடுத்து விடு, நான் தொந்தரவு பண்ண சொல்லி ஒதுங்கி நிற்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உனக்கு தான் இங்கே வர்றதுக்கு அனுமதி இல்லையே. இப்போ 5ஆம் கிளாஸ் படிக்க வேண்டிய நீங்கள் 7ஆம் கிளாஸில் போய் உட்காந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாத்தியார் அடிப்பாரா அடிக்க மாட்டாரா? அடிப்பார்ல. உன் ஸ்கூல் என்ன, உன்னுடைய கிளாஸ் என்ன, 5ஆம் கிளாஸு, நீ ஏன் 7ல் வந்து உட்காந்துருக்கன்னு சொல்லி ஒரு அடி விழுமில்ல. இதே கான்செப்ட் தான், யோசிச்சு பாருங்க, புரிஞ்சிடும். சரியாக நீங்கள் போய் வழிபாடு செய்யும்போது தான் ஜெயிக்க முடியும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்துக்கு கிரகங்கள் சம்பந்தப்பட்ட அந்த சூட்சமான விஷயங்கள் வந்து அதில் ஒளிஞ்சிருக்கும். எல்லாரும் போய் நீங்கள் மொட்டை தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை, எல்லாரும் போய் நீங்கள் கடன் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எல்லாரும் போய் கிடா வெட்டணும் அப்படிங்கிறது இல்லை. சரிங்களா? அவரவர் ஜாதகப்படி அந்த கிரகங்கள் என்ன சொல்லுது, அந்த 5ஆம் அதிபதியை, அந்த 6ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி எந்த மாதிரி கிரகங்கள் பார்க்குது அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் பரிகாரம் அந்த கோவிலில் போய் அந்த கடனை நிவர்த்தி செய்ய முடியும். ஆனால் பொதுவாக குலதெய்வம் கோயிலில் போய் மொட்டை போடுவது, வழிபாடு செய்வது யோகம். 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டார் அப்படின்னாலே கண்டிப்பாக நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 6ல் இருக்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி சம்மந்தப்படும் போது உங்களுக்கு வந்து 12ஆம் இடமும் வேலை செய்யும், விரைஸ்தானம் வேலை செய்யும். அபிஷேகம் பண்ணணுமா, இல்லை உங்கள் தலையில் உள்ள முடியை நீங்கள் விரயம் பண்ணணுமா அப்படிங்கிறதுக்கு அடுத்தடுத்து கிரகங்கள் சம்மந்தப்பட்ட அமைப்பை வச்சு தெள்ள தெளிவாக எடுத்து அதுக்கு தகுந்தாற்போல் வழிபாடு செய்யுங்க. கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, பூர்வீக சொத்து பிரச்சனை இல்லாத அமைப்பு, உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கிரகங்கள் என்ன கொடுக்க காத்திருக்கோ, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் என்ன அடையணும் அப்படிங்கிறதுக்காக பிறந்திருக்கீங்களோ அதை அனைத்தையுமே தங்கு தடையில்லாமல் நீங்கள் அடையலாம். இந்த வழிபாடை சரியாக எடுக்கும் பட்சத்தில் அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க, தெளிவாக இருக்கும். சில ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி லாபத்தில் இருப்பார். அப்படி இருந்தார்னா நீங்கள் கணவர் சார்ந்த வழியில், அதாவது அப்பா வழி குலதெய்வம், அம்மா வழி குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்கிற அமைப்பு இருந்தால் கூட அந்த குலதெய்வம் வந்து லாபஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மனைவி அல்லது கணவர் வழியில் உள்ள குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி கூட அமைப்பு கூட அங்கே வேலை செய்யும்.
ஏன்னா லாபத்தில் ஒரு கிரகம் அஞ்சாம் அதிபதி லாபத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவர் ஐந்தாம் இடத்தை பார்ப்பார், உங்கள் குலதெய்வத்தையும் பார்ப்பார். உங்களுடைய மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பு, கணவர் சம்பந்தப்பட்ட அமைப்பு அவங்க ஸ்தானத்துக்கு அது ஐந்தில் இருக்குது, உங்களுக்கு அது லாபமாக வருது. அப்போ கணவர் வழி மனைவி வழியில் உள்ள குலதெய்வ கோயிலில் போய் வழிபாடு செய்யும் போதும் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு யோகங்கள் பல கோடி கொட்டம். இதுதான் உண்மை. அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பு நீங்கள் செக் பண்ணி பாருங்க, தெளிவாக புரியும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஜாதகங்கள் யோகமாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து சரியாக தெள்ள தெளிவாக நீங்களே போய் அங்கே ஆல்ரெடி அங்கே ஆஜராயிருப்பீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் வழிபாடு முறை கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் மொட்டை போடணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் கூட நீங்கள் போட மறந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஒருக்கா உங்கள் குழந்தைங்களுக்கோ உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கோ நீங்கள் மொட்டை முடி காணிக்க கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க.
இது மூலமாக உங்களுக்கு யோகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.